அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆறாம் பாவகம் என்பது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைக்குரிய பாவம் தான். அதில் எந்த வித மாற்றங்களும் கிடையாது. ஆறாம் பாவம் என்பது நம்மளை வந்து உதைக்கும், நம்மளை கஷ்டப்படுத்தும். அப்ப அது உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு பாவம். அது இருக்கட்டும், அது வந்து அப்படித்தான் எடுக்கணும். ஆறாம் பாவம் என்பது ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய பாவம். இந்த ஆறாம் பாவத்திற்குண்டான கிரகம் எங்க போய் நிற்கிறாரு, எங்க போய் நிற்கிறாரோ அந்த இடத்தில் வந்து நமக்கு மரியாதை இருக்காது. மரியாதை எதிர்பார்க்க கூடாது. ஆனால் மரியாதை கொடுக்காத ஒரு இடத்துல போய் நாம நிக்கலாமான்னா வேற வழி இல்லை, நம்ம ஜெயிக்கணும். ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம். அந்த கிரகம் எந்த இடத்தில் போய் நிற்கிறதோ அந்த இடத்தை நாம மதிக்கணும். அப்படி மதிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம அதனுடைய உறவு என்ன உறவோ, ஆறாம் பாவம் ஒரு கட்டத்துல போய் நிற்பார், ஆறு கூடையவர் ஒரு கட்டத்துல போய் நிற்பார். அந்த கட்டத்திற்குண்டான உறவு உறவை நம்ம மதிக்கணும். ஆனால் அந்த உறவு நமக்கு நம்ம சல்யூட் போட்டோம்னா திரும்ப சல்யூட் போடுமான்னா இப்படி லேசா மண்டையாட்டும். நமக்கு என்ன சொல்றான்னா வேகம் வரும். வேகத்தை வர வைத்து விவகாரத்தை இழுத்து நம்மளை பிரச்சனைக்கு உண்டாக்குவதுதான் அந்த ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவம் அதுதான் செய்யும். ஆறாம் பாவத்திற்குடையவர் நின்ற இடம். அப்ப அந்த ஆறாம் பாவத்திற்குடையவர் நின்ற இடம் வந்து வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல போய் நின்னாச்சுன்னா நீ என்னதான் பொண்டாட்டிக்கு அல்வா வாங்கி போட்டாலும் மதிக்க மாட்டார். அப்ப கர்ம வினையை பத்தி நாம தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், கர்ம வினையை பத்தி நம்ம தெரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு டைவர்ஸ் வராது. ஓ, இது சனியை வந்து இப்படி படைக்கப்பட்டு நம்ம தலையில கட்டிட்டாங்க, யாரும் தப்பா நினைக்காதீங்க, பெண்கள் வந்து தவறா எடுத்துக்கிடாதீங்க. அப்ப அந்த ஆறாம் பாவத்திற்கு உண்டானவர் ஏழாம் பாவத்தில் உட்கார்ந்து விட்டால் மனைவியால் அவன் மதிக்கப்பட மாட்டான். மனைவியால் அவன் மதிக்கப்பட மாட்டான். அப்ப மனைவியால் மதிக்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க இவனுக்கு வேகம் வரும். தன்னுடைய மனைவியே தன்னுடைய தன்னை மதிக்கவில்லையே, நம்ம எவ்வளவு வாங்கி கொடுத்து என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் நம்மளுடைய கர்மா ஆறாம் இடத்திற்குரியவர் நின்ற இடத்திலிருந்து நமக்கு வந்து மனச்சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் வர வேண்டியது இருக்கிறது.
அப்ப நம்ம இதை தெரிஞ்சுக்கிடணும். எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது. முதலில் வந்து அட்டாக் பண்ணுவது யாருன்னா ஆறு தான். ரெண்டாவது அட்டாக் தான் ரெண்டாவது அட்டாக் தான் யாரு? எட்டு. மூணாவது அக்கா அட்டாக் தான் பன்னெண்டு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு ஏன் துர்ஸ்தானங்கள் சொன்னாங்கிறது இப்போ புரியுதா? அப்ப மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, ஆறாம் பாவம் நின்ற இடத்தை நம்ம அதிகமாக அதுல உழைப்பு கொடுக்கணும், அதிகமாக அந்த இடத்த மதிக்கணும் மதிக்கணும். ஆனால் துவேஷம் செய்யக்கூடாது. நம்ம போய் துவேஷம் பண்ணோம்னா நமக்கு தான் பாதிப்பு. அப்ப நம்ம என்ன சொல்றோம், என்ன செய்யணும்னா, இப்ப ஒரு ஆறாம் பாவத்திற்குரியவர் ஒன்பதாம் பாவத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, தகப்பனும் பிள்ளைக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது இருக்காது. தகப்பனால் தகப்பனால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட விஷயங்களை தகப்பனை செய்ய விடாது. ஏன்னா உன்னுடைய நம்மளுடைய ஆறாம் பாவம் அங்கே போய் உட்கார்ந்துருச்சு. அப்ப எப்படி வந்து நமக்கு வந்து அந்த நன்மையை செய்ய விடுவாரு? அப்ப தகப்பனும் நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு வேரியேஷன் இருக்கும். ஒன்பதாம் இடம் என்பது கோயில், ஆன்மீகம். அங்க எவ்வளவுதான் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா ஒரு கோயிலுக்குள்ள போறோம், ஆறு கூட ஒன்பதுல இருக்கிறவங்க கோயிலுக்குள்ள போய் பாருங்க, உங்களை அந்த பூசாரி கூட மதிக்க மாட்டான். நம்ம உண்மை நிலைமையை தெரிஞ்சுக்கணும். ஆமா, நம்மளுடைய ஜாதகத்தில் ஆறு கூடையவன் ஒன்பதுல போய் இருக்கிற காரணத்தினால நம்மளை வந்து இவன் மதிக்க மாட்டான். ஆனா தெய்வம் மதிக்கும், தெய்வம் வந்து மதிக்கும். ஆனால் அதற்கு பராமரிக்கிறவன் மதிக்க மாட்டான். அப்ப அவன் தொண்ணூறு கொடுத்தாலும் வாங்கிக்கிட வேண்டியதான், தொண்ணூறு கொடுக்கலைன்னா வாங்கிட்டேன். நம்ம கடமை என்ன? தெய்வத்தை பார்த்து வணங்கி விட்டு எந்தவித மனச்சஞ்சலம் இல்லாமல் நம்ம வந்துட்டே இருக்கணும். ஏன்னா கர்மா என்பது ஆறாம் இடத்தில் வந்து என்ன சொன்ன, ஆறாம் இடத்திற்குரிய ஒரு பத்தாம் இடத்துல இருக்க, ஆறாம் இடத்திற்குரிய லக்கணத்துல போய் உட்காந்தாச்சுன்னா தன்னைத்தானே நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. நம்மளை பார்க்கும் போதெல்லாம் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. லக்கணம் அல்லவா, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அப்ப நம்ம வந்து அதை பத்தி கவலைப்படாது. ஆறாம் பாவத்துக்குரியவன் ரெண்டாம் பாவத்துல இருந்தால் தனஸ்தானத்துல வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பான். இருந்தாலும் நம்ம மதிக்கத்தான் வேணும். ஆறு கூடையவன் வந்து மூணுல உட்கார்ந்து இருந்தான்னா இளைய சகோதரன் சகோதர ஸ்தானாதிபதி, புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி எல்லாம் கெடுப்பான். ஆனால் நம்ம அந்த பாவத்தை வந்து மதிக்கணும். ஆறாம் பாவத்திற்கு உண்டான ஆறு குடையவன் ஆறு குடையவன் நாலாம் இடத்தில் உட்கார்ந்திருந்தால் வீடு, மனை, குடும்பம் எல்லாமே நமக்கு வந்து ஒரு எதிரான சக்தி எனக்காகவே தெரியும். வீட்டுக்குள்ள போனா நிம்மதி இருக்காது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த இடத்த நம்ம மதிக்கணும். ஆறு குடையவன் வந்து அஞ்சுல போய் உட்கார்ந்துருந்தான்னா பெற்ற பிள்ளைகளால் வந்து நம்ம மதிக்கப்பட மாட்டோம். அது நம்மளை டென்ஷன் படுத்தும். அப்ப நம்ம வந்து கவனமா இருந்துக்கிடணும். வேண்டாம் நம்மளுடைய அமைப்பு. ஆறு குடையவன் ஆறுல இருந்தால் வெற்றி. ஆறு குடையவன் ஆறுல இருந்ததுன்னா வெற்றி, நமக்கு வெற்றி பெற்று கொடுப்பார்கள், அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஆறு குடையவன் வந்து ஏழுல இருந்தா மனைவியால் மதிக்கப்பட மாட்டோம். ஆறு குடையவன் எட்டுல இருந்தா சில வந்து ஆறு குடையவன் எட்டுல இருந்தாங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும்.
ஆறு குடையவன் வந்து என்ன சொல்ல, ஒன்பதுல இருந்தா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்து இடத்துல பிரச்சனை வரக்கூடாது, தகப்பங்கிட்ட பிரச்சனை வரும். ஆறு குடையவன் பத்துல இருந்ததுன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து எவ்வளவுதான் நீங்க வந்து பெரிய முதலாளியாக இருந்தாலும் உங்க தொழிலாளி வந்து உங்களை மதிக்கவே மாட்டான். ஆறு குடையவன் பதினொன்னு பதினொன்னுல இருந்தால் நீங்க எவ்வளவு பெரிய சம்பாத்தியம் பண்ணி வச்சிருந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானத்தை வந்து ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க. ஆறு குடையவன் பன்னிரெண்டில் போய் உட்கார்ந்திருந்தால், பன்னெண்டுல போய் உட்கார்ந்திருந்தால் என்ன சொன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிப்பீங்க. ஆனால் அதுல வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிம்மதி இருக்காது, எல்லாருக்கும் ஒரு நிம்மதி இருக்காது. அப்ப ஆறாம் இடம் என்பது ஆறாம் சத்ருஸ்தானம் தான். அந்த சத்ருஸ்தானத்துக்குரியவர் எந்த இடத்தில் போய் இருக்கிறாரோ அவர் அந்த இடத்தை வந்து நாம வந்து என்ன சொன்னோம்னா நமக்கு வந்து ஒரு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த டென்ஷன் கொடுத்த ஒரு இடத்தை வந்து நம்ம என்ன என்ன செய்ய, டென்ஷன் கொடுத்த இடத்தை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அது உதையக்கூடிய உதைக்கக்கூடிய இடம். ஆனால் அந்த உதை வாங்கியும் திரும்பவும் அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து அதிகமான ஒரு மதிப்பு மரியாதை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அது காலத்திற்கும் உங்களை ஜெயித்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பய பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா எனக்கு எனக்கெல்லாம் ஆறு கூட ஒன்பது ஒன்பதுல அப்பங்கும்போது அதுல ஒரு சில ஆன்மீகம் சார்ந்த இடத்தில் வந்து சில கஷ்டங்கள் இருக்கிறது. தகப்பனார் சார்ந்த விஷயத்தில் வந்து இன்னும் பூர்வீகத்தில் தகப்பனார் வாழ்ந்த வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா போனா ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து இன்னும் வந்து என்ன சொல்றான்னா பூர்வீகத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் சம்பந்தம் உண்டு இல்லையா? அந்த இடத்துல வந்து செய்ய வேண்டிய சாஸ்திர முறைகள்லாம் கரெக்டா செஞ்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த மனதில் வந்து ஒரு உதைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்துல வந்து ஒரு இடத்துல வந்து மாதா மாதம் பணம் செலுத்தி கொண்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான், அந்த ஆன்மாவுக்கு வந்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நிர்வகிக்கின்றவர்கள் அந்த பணத்திற்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. சாதாரணமானது ஒரு வாரம் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஆறு கூட ஒன்பதுல போய் உட்கார்ந்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. அதனால இதெல்லாம் வந்து கர்மாவின் நம்ம போன பிறப்புல செஞ்ச பாவம். அப்ப ஆறு கூடையவன் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை நீங்கள் மதித்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த இடம் வந்து உங்களை மதிப்புக்குள்ளான நபராக வைத்துக் கொள்ளாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். இதுதான் ஆறாம் பாவத்திற்குண்டானவர் நின்ற இடத்தின் ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.